இந்த திராவிட மாடல் திமுக அரசுக்கு மனித உணர்வே இல்லை என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது. ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி 500 ஆண்டுகளுக்கு பிறகு உலக மக்களை கொண்டாடுகிறார்கள். அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் கொண்டாடுகிறார்கள். இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுகிறார்கள். ஆனால் ஆன்மீகம் தழைத்த இந்த பூமியில், ஆன்மீக பூமியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை பார்க்க விடாமல் பல வழிகளில் தடுத்தார்கள். நீதிமன்றங்கள் அறிவுறுத்திய பிறகு வேக வேகமாக ஏற்பாடு செய்து பல்லாயிரக்கணக்கான நிகழ்ச்சி சென்னையில் மட்டும் 2800 இடங்களில் ஸ்ரீராமர் கோவிலுடைய கும்பாபிஷேக நிகழ்ச்சி, சிறப்பு பூஜைகள், அன்னதானம், பெரிய திரையிலே நேரலை செய்தது உட்பட நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இந்த நாடு கொண்டாடி கொண்டிருக்கிறது, தமிழக மக்கள் கொண்டாடி மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில கயவர்கள் இன்றைக்கு எம்ஜிஆர் நகரில் ராவணன் திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். ராவணன் திருவிழாவை கொண்டாட உனக்கு சட்டப்படி உரிமை இருந்தால் நீ கொண்டாடி தொலை, எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிற அன்று அவன் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அவருடைய எண்ணம் எவ்வளவு கீழ்த்தரமானது, அழுக்கு நிறைந்தது என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும். அவர்களுக்கு அனுமதி கொடுத்தது யார்? அது ஒரு தெருமுனை கூட்டம் போல அல்ல, அல்லது போகிற வழியிலே பேசிவிட்டு செல்வதை போல அல்ல. அதிகமான போக்கஸ் லைட்டு, மேடைகள், எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் என்பது முக்கியமான தலைவர்கள் பேசிய இடம், முக்கியமான பொதுக்கூட்டங்கள் நடக்கிற இடம். அந்த இடத்திலே ஒரு தேச விரோத சக்திகள், திருமுருகன் காந்தியை போன்ற இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள்லாம் ஒன்று கூடி ராவணன் திருவிழாவை ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் 500 ஆண்டுகளுக்கு பிறகு ராமர் தன் சொந்த இடத்திற்கு மீண்டும் செல்கிறார், சொந்த வீட்டுக்கு செல்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் சென்று அவர் அந்த கோவிலிலே வழிபடுகிற பொழுது, அந்த கோவில் வளாகத்தை சுற்றி வருகிற பொழுது ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு இந்து மக்களும் தாங்களே ஸ்ரீரங்கத்துக்கு சென்றதை போன்ற உணர்வை பெற்றார்கள். ராமேஸ்வரத்திலே சென்று அவர் புனித நீராடிய போது, அக்னி தீர்த்தத்திலே குளித்த போது நாமும் அவரோடு சேர்ந்து குளிப்பதைப் போல ஒரு உணர்வை உண்டு செய்து இந்த இந்தியாவே பார்க்கிற விதமாக, தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கிற விதமாக ஸ்ரீராமனுடைய குலதெய்வம் ஸ்ரீரங்க பெருமாள், அரங்கநாத பெருமாள் என்று சொல்லி பாரத பிரதமர் 3 நாட்கள் ஆன்மீக பயணம் வந்து சென்ற இடத்திலே ராவணன் திருவிழா நடத்துவது எவ்வளவு கேலி கூத்தானது, வேடிக்கையானது.
இந்த சதிகாரர்களுக்கு இந்த அனுமதி கொடுத்தது எப்படி? ராமர் கோயில் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை பெரிய திரையிலே நேரலை செய்யக்கூடாது, அன்னதானம் போடக்கூடாது, சிறப்பு அபிஷேகங்கள் என்று சொல்லக்கூடாது என்று சொன்ன திமுக அரசு இந்த ராவணன் திருவிழா இன்றைக்கு நடத்துவதற்கு எப்படி அனுமதி கொடுத்தீர்கள்? இதை அனுமதி கொடுத்தது யார்? அனுமதி கொடுக்க சொன்னது முதலமைச்சரா அல்லது உதயநிதி ஸ்டாலினா அல்லது ஏதாவது ஒரு அமைச்சரா? இது அரசாங்கம் பதில் சொல்லி ஆக வேண்டும். இது நாளை நாங்கள் சும்மா விடப் போவதில்லை. எங்கள் தலைவரிடம் அனுமதி கேட்டு நாளை இது எப்படி நடந்தது, தவறு எப்படி நடந்தது, தவறு என்று நடந்ததால் திட்டமிட்டு நீங்கள் பேசுங்கள். எங்கள் மனசுல இருக்க அழுக்கெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு. நீங்கள் இந்த ராமரை வந்து என்னென்ன பேசியிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் பேச விரும்பல. பேசினா தமிழக மக்கள் கொந்தளிச்சிருவாங்க. அந்த மேடையில் பேசுற விஷயங்களை பேசுறதுக்கு அருகதையற்றவர்கள், சாக்கடையில் இருக்க வேண்டியவங்க பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது போன்ற ஒரு அராஜகம் போக்கு, இது போன்ற ஒரு அநாகரிகமான போக்கு உலகத்தில் எந்த நாட்டிலையும் எந்த மாநிலத்திலையும் இருக்காது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். எந்த அதிகாரியோ அமைச்சரோ யார் இதற்கு அனுமதி கொடுத்தார் என்பதை கண்டுபிடித்து தக்க நடவடிக்கை தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்காவிட்டால் பாஜக நிச்சயமாக ஒரு போராட்டத்தில் ஈடுபடும். இது போன்ற ஒரு சூழ்நிலைகளை நீங்களே உருவாக்குறீர்களா? ஏற்கனவே திமுக மதவாத சக்தி என்பது உலகத்துக்கே தெரியும். நீ இன்னும் மத சண்டைகளை தூண்டி விடுகிறீர்களா? கடவுளை நம்புகிறவன் முட்டாள், கடவுளை கும்பிடுகிறவன் காட்டுமிராண்டி என்று சொன்ன கதையை மீண்டும் கொண்டு வர பார்க்கிறீர்கள். முடியாது. இது தமிழக மக்கள் இனிமேல் அனுமதிக்கவே மாட்டார்கள். கோடிக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். தமிழகத்தில் இருக்கிற 8 கோடி இந்து மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். தமிழக பக்தர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பெரும்பான்மை மக்கள் போற்றி கொண்டாடுகிற ஒரு ஆன்மீகத்தை எதிர்த்து அவர்கள் வணங்குகிற கடவுளை கொச்சைப்படுத்தி ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் அதை இனிமேல் யாரும் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். அதை தடுத்து கோஷம் போட்ட எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை, இந்து முன்னணியுடைய நிர்வாகிகளை காவல்துறை அழைத்து வந்திருக்கிறது. அதற்காகத்தான் உடனே இங்கே வந்தோம். நானும் மாவட்ட தலைவர் அண்ணன் காளிதாஸ் அவர்களும் சாய் சைத்தர்களும் இங்கே வந்திருக்கிறோம். அவர்கள் மீது வழக்கு போடவில்லை, நாங்கள் அனுப்பி விடுகிறோம் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். மேடையிலே அநாகரிகமாக பேசியவர்களை அழைத்து வர வேண்டிய காவல்துறை அநாகரிகமாக பேசியவர்களை, இந்து மதத்தை அவமானப்படுத்துகிறவர்களை, இந்து கடவுள்களை அவமானப்படுத்துகிறவர்களை அழைத்து வராமல் எங்கள் கட்சி நிர்வாகிகள் அழைத்து வந்தது வேதனைக்குரியது, கண்டனத்துக்குரியது. இதற்கும் நாளை கேள்வி கேட்க இருக்கிறோம்.